Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. நம்ம Suriya Maari எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. என்னடா அது, நமக்கு மட்டும் என்னடா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கே சிஸ்டர், இந்த வாட்டி வேணால் நம்ம தோற்றுருக்கலாம், அடுத்த வாட்டி ஜெயிச்சிருக்கலாம், எதுக்காக ஜோசியர் வந்திருக்காங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப எதுக்காக வந்திருக்காங்கன்னு சங்கரமணி வந்து கேட்குறாங்க. குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதலாம் தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, குழந்தைங்களுக்கு ஜாதகம் வந்து சிறப்பாக எழுதிடலாங்கிற மாதிரி தான் தாராவை வந்து சொல்கிறாங்க. முதல்ல அரவிந்த் நீ சொல்லுப்பா, யாஸ்னி எனக்கு இதெல்லாம் தெரியாது, நீயே சொல்லுமா, குழந்தை பேர் என்னன்னு ஜோசியர் வந்து கேட்டோன்னே ஹர்ஷவர்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. வா, சூப்பரான பேர். டேட் ஆஃப் பர்த் என்ன? பிப்ரவரி பத்தொம்போது. நேரம் என்னன்னு கேட்குறாங்க. சரியா ஒம்பது பத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சூப்பராக ஜாதகம் வந்து எழுதிடலாம். அடுத்தது ஸ்ரீஜா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது பேர் வந்து காளியம்மா என்கிற பவித்ரா, காளியம்மா என்கிற பவித்ரான்னு அதே மாதிரி சொல்ல சொல்ல வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல ஜோசியர். எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு சொல்லுமா டேட்டு டைமு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே டேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிப்ரவரி பத்தொம்போது சரியாக ஒம்பது இருபதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியாம்மா சரி ரொம்ப சந்தோஷம், நீங்கள் என்னென்ன மாதிரி ஜாதகம் வந்து எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் குழந்தைக்கும் அமையும். இந்த டேட்டில் அமையிற எல்லா குழந்தைங்களுக்கும் நல்ல ராஜயோக எதிர்காலம் வந்து அமைய போகுதுங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல அந்த ஜோசியர். இதை கேட்டோன்னு வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலி சந்தோஷமாக இருக்காங்க. சரி நம்ம குழந்தைக்கு தேவி அம்மா குழந்தைக்கும் ஜாதகம் வந்து எழுதிடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஹஸ்பண்டு சார் அதுக்கெல்லாம் date time place of birth எல்லாம் தெரியணும்ல, ஒன்றா வந்து உங்கள் ரெண்டு பேர் குழந்தைக்கும் எந்த ஊரில் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது சென்னைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அவர்கிட்ட வந்து கேட்கலாம் சாஸ்திரிட்டன்னு சொல்லி சூர்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சாஸ்திரிக்கு. ஒன்றா சூர்யா தம்பி சொல்லுங்கள் தம்பி, என்ன ஆச்சு திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, குழந்தையால் எதுவும் தொல்லையா, இன்னும் ஒரு வாரத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இல்லை, குழந்தை வந்ததுன்னு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. குழந்தையோட பிறந்த இடம் டேட்டு டைம் சொல்கிறீங்களா, எதுக்கு சூர்யா தம்பி இப்படியெல்லாம் கேட்குதுன்னு சாஸ்திரி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு தம்பி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சாஸ்திரி சூர்யா கிட்ட. உடனே சூர்யா வந்து பேசுகிறாங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஜாதகம் வந்து எழுதுகிறோம், அதே மாதிரி தான் வந்து தேவி அம்மாவுக்கும் எழுதணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், அதனால தான் டேட்டு டைமும் கேட்குறோம் அப்படின்னு சொன்னோன்னே பிப்ரவரி இருபதாம் தேதிப்பா சரியாக வந்து காலையில் ஒம்போதரைக்குப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்காடு தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சூர்யா வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. மாரிக்கு சந்தேகமாக இருந்துச்சு, யாரோ ஒரு அம்மா தானே நமக்கு பிரசவம் பார்த்தாங்க, அந்த குழந்தை தான் நம்ம தேவி அம்மாவாக இருப்பாங்களோ, எனக்கு இது சந்தேகம் பலமாயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரியே சூப்பராக வந்து ஜாதகத்தை எழுதிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து குருக்கள் வந்து சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து தாரா வந்து கையை வந்து உதறிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா அந்த கம்பி வந்து தொட்டதுனால தூக்கி அடிச்சிருக்குல்ல.
அதோட ரியாக்ஷனால் கையில் வந்து இது மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஆசினி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் டோரில் வந்து கை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்பன்னு பார்த்து சங்கரபாணி வந்து டோர் கதவை வந்து வேகமாக சாத்தி அதனால தான் கையில் இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க தாரா அந்த இடத்துல. அப்படிங்களா, ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் வந்து இது மாதிரி அடிக்கடி வந்து இவங்களுக்கு கையில் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது, பட்ட அடியிலேயே படும் அப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஆசினி வந்து. இதே மாதிரி ஆச்சுன்னா உங்களுக்கு தான் ஆகிட போகுது, அதனால எதுவும் பரிகாரம் எதுவும் இருக்கான்னு கேட்டுருவோம், சும்மானு இருக்க மாட்டியா, பேசாம வாயை கழுவுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தாரா வந்து செம்மையாக நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் அப்போ வாயெல்லாம் கழுவக்கூடாது, வேற ஏதோ ஊற்றி தான் கழுவணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சங்கரபாணியும் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்றை வந்து ஜோசியர் வந்து பரிகாரம் இருக்குது, அதாவது ஒரு பெரிய வந்து ஒரு சட்டி மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க, அதில் நல்லெண்ணெயை வந்து தழும்ப தழும்ப ஊற்றிக்கங்க. குழந்தையோட முகத்தை வந்து பார்க்கணும், அதாவது நேருக்கு நேராக வந்து பார்க்கக்கூடாது. குழந்தையோட முகம் வந்து அந்த எண்ணெயில் வந்து வந்து பாதிப்பு அடையிறவங்க ஆப்போசிட்லேருந்து குழந்தையோட முகத்தை பார்க்காம அந்த எண்ணெயில் இருக்கிற குழந்தையோட முகத்தை பார்த்தா பாதிப்பு வந்து படிப்படியாக நீங்கி கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க க்யூர் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஜாதகம் குழந்தைங்களுக்கு எல்லாம் சூப்பராக வரப்போகுது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு ஜோசியர் மட்டும் ஏஞ்சி போயிட்டாங்க. அப்பன்னு பார்த்து தாராத்தை உங்களுக்கு பரிகாரம் செய்வோம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தாரா சொல்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஃபோட்டோ அது மாதிரி ஆகிருக்கு, கீழே வந்து விழுந்திருக்கீங்க, இப்போ என்றானா புடவையும் இது மாதிரி ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அதுவும் புகை வந்துச்சு, இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகுது, இப்போ கையில் வேற அடிபட்டிருக்கு, இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா எனக்கு என்னமோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. ஏய் என்னடி இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி அரவிந்த் வந்து திட்டுறாங்க. நான் என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று எசக்கு புசக்கு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் யோசிச்சிருக்க கூடாதுல்ல, ஐயோ அந்த பரிகாரம் பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் ஆயிருக்குன்னு நமக்கு தெரியலன்னா பரவாயில்ல, அதுவும் சிம்பிளான பரிகாரம், இது எதுக்கு வேணான்னு சொல்கிறாங்க, அதுவும் இப்பயே பண்ணலாமேங்க நம்ம ஆசினி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சந்தோஷம்தான் படுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். ஆசினி நீ உங்கள் அத்தை மேலே வச்சிருக்கிற பாசம் அன்பெல்லாம் வெளியில் வந்து தெரியுது சிஸ்டர், ரொம்ப யோசிக்காதீங்க சிஸ்டர், சூர்யா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் இவனுக்காக தான் ஓகே சொல்ல வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜெகதீஷும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சத்தம் போட்டிருக்காங்க, இதுக்கு ஒத்துக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க வந்து சம்மதிக்கிறாங்க. நம்ம தாரா சூர்யா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. ஹஸ்பண்டு சார் எனக்கு ஒரு சந்தேகம், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம், இதே நாளுக்கு தான் வந்து நம்ம குழந்தையும் ஏற்காட்டில் வந்து இது மாதிரி ஆச்சு, கடைசியில் பார்த்தா இது நம்ம குழந்தையா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. சாஸ்திரி வந்ததுக்கப்புறம் இந்த தகவலை வந்து கேட்கணும், அது கேட்டால் மட்டும்தான் நமக்கு தெள்ள தெளிவான ஒரு முடிவு வந்து கிடைக்குங்க. என்னை பொறுத்தளவு இவங்க தான் என்னோட தேவியம்மான்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம மாதிரி கீழே அதே மாதிரி வந்து ஒரு பெரிய மாக்கோலம் வந்து வரைகிறாங்க. அந்த மாக்கோலத்துக்கு பக்கத்தில் தான் வந்து அந்த பெரிய வந்து எண்ணெய் சட்டி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் தழும்ப தழும்ப நல்லெண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்காங்க. சூர்யாவும் மாரியும் கூப்பிட ஆசினின்னு சொன்னோன்னே சூர்யா ஹாசினி வந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. சங்கரபாணி வந்து என்னெல்லாம் வந்து கூப்பிடலாம் மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா தானே நிற்க போகிறீங்க, அங்கே ஓரமாக வந்து நில்லுங்க, தேங்க்யூம்மா என்னை வந்து மதித்து கூப்பிட்டதுக்கு. ஓ அப்படியா, சரி சரிங்கிற மாதிரி ஹாசினியும் ஒரு பக்கம் சங்கரபாணியும் செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Suriya Maari வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க குழந்தைய வந்து பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து ஹர்ஷவர்தன் குழந்தைய வந்து தூக்கிட்டு வராங்க நம்ம ஹாசினி. அதே மாதிரி குழந்தையோட உருவத்தை வந்து நல்லெண்ணெய் மூலியமாக பார்த்துடுறாங்க. ஃபேஸ் வந்து நல்லாவே அழகாக வந்து குழந்தை வந்து சிரித்த முகத்தை வந்து பார்க்கும்போது தாரா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதே மாதிரியே ஸ்ரீஜா வந்து பவித்ரா குழந்தைய தூக்கிட்டு வந்து அப்படியே நல்லெண்ணெய் முன்னாடி காட்டுறாங்க. அப்படியே வந்து கீழே இருக்கிற நல்லெண்ணெய் மூலியமாக அந்த ஃபேஸை வந்து பார்த்துடுறாங்க. உடனே வந்து சூர்யா வந்து பேசுகிறாங்க, என் குழந்தையும் பார்த்துருங்க, இந்த குழந்தைய எதுக்கு நான் பார்க்கணும், இது சாதாரண பரிகாரம், நம்ம குழந்தைங்களால எனக்கு பிரச்சனை வந்திருந்தா இது மாதிரி ஒரு பார்க்கலான்னு சொல்லி ஐதீகம் இருக்குது, ஆனால் இந்த குழந்தைய எதுக்கு நான் பார்க்கணுன்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க தாரா. சிஸ்டர் ஓவராக பேசாதீங்க, எதுவும் ஆகிட போகுது அப்படின்னு சொன்னோன்னே குடுகுன்னு வந்து ஓகேப்பா எனக்கு சம்மதம்னு சொல்லிடுறாங்க. கீழே வந்து பார்க்குறாங்க, நம்ம தேவி அம்மா ஃபோட்டோ தான் தெரியுது அந்த இடத்துல. சம மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் தான் உனக்கு அப்படின்னு சொன்னேன். பேய் அரைஞ்ச மாதிரி பின்னாடி வந்து பத்தடி தாண்டி வந்து அப்படியே மூச்சு வாங்க வாங்க வந்து தடுமாற்றத்தோடு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க நம்ம சூர்யா, என்ன மாமா எதுவும் பிரச்சனையா என்னன்னு கேட்டு சொல்லுங்கன்னு சங்கரபாணிக்கிட்டையும் தாராக்கிட்டையும் வந்து சூர்யா கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தையோட ஃபேஸ் தானே தெரியுது, வேற எதையோ பார்த்த மாதிரி பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, சிஸ்டர் நீங்களே வந்து காட்டி கொடுத்துடாதீங்க, நீங்கள் இது மாதிரி பயந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்ஃபார்மாக வந்து மாறி வந்து சொல்லிடுவா, இது தேவி அம்மா அவளோட குழந்தைன்னு பார்த்துக்கங்க சிஸ்டருங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கர.